டியர் டீச்சர்ஸ், இந்த வீடியோவில் தமிழ் பயிற்சி நூல் ஐந்தாம் வகுப்பு பருவம் 3 2020 2025 மாதத் தேர்வு அப்படின்றதுக்கு உண்டான விடைகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? மாதத் தேர்வுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். அட்டவணையில் உள்ள சொற்களை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. ஒரு முறைக்கு இரு முறை மூன்று முறை மாணவர்கள் இந்த அட்டவணையில் உள்ள சொற்களை திரும்ப திரும்ப வாசித்து அதனுடைய அர்த்தத்தை புரிந்து வைத்துக் கொள்ள சொல்ல வேண்டும். பிறகு தா வரிசையில் தொடங்கும் எழுத்துக்கள் சொற்கள் எவைன்னு கேட்குறாங்க. அவங்களே சொல்ல சொல்லலாம், சொல்லிடுவாங்க. சரிங்களா? அதை எழுத சொல்லிடலாம். அடுத்து அட்டவணையில் உள்ள உயர்திணை சொற்கள். உயர்திணைனா தெரியும், மனிதர்களை குறிப்பிடுவது. அப்போ மனிதர்களை குறிக்கும் சொற்கள் எதை அப்படின்னு கேட்டால் சொல்லிடுவாங்க, அதை நம்ம எழுத சொல்லலாம். மலை வில் என முடியும் சொற்கள். வார்த்தையினுடைய கடைசியில் மலைனும் வில்லுன்னு வரணும், அந்த மாதிரி சொற்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்குறோம், அவர்களே எழுத சொல்லலாம். அட்டவணையில் உள்ள சொற்களை இணைத்து தொடர்களை உருவாக்குக அப்படின்னு அங்கே 2 சொற்கள் 3 சொற்கள் உருவாக்கி இணைத்து ஒரு சொற்றொடரை உருவாக்கணும். சும்மா ஒரு 2 சொற்றொடர் கொடுத்துருக்குறோம். அவர்கள் அதே போலவே மாணவர்கள் சொற்றொடரை உருவாக்கணும். சரியான சொற்றொடரை உருவாக்கும் போது அதை எழுத சொல்லலாம். தவறான சொற்றொடரை உருவாக்கும் போது வழி காட்டி இப்போ மாற்றி மறுபடியும் திரும்ப சொல்ல சொல்லி அதை போல் எழுத சொல்லலாம். அடுத்தா பாருங்க, தொடர்களை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. அதே மாதிரி இந்த 4-5 தொடர்களை படிக்கணும், அதனுடைய பொருளை உணரணும். அதற்கப்புறம் கீழே கேள்வி கேட்கணும். அரசனுக்கு அழகு தருவது எது? அப்போ அரசன் வந்து மக்களை கஷ்டப்படுத்த மாட்டான், அதாவது வருத்த மாட்டான் என்பதுதான் புகழ். சரி என்று பேர் புகழ்ந்து கூறுவதுதான் அரசனுக்கு அழகு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதை வந்து மாணவர்களை மேலே இருக்கிற பற்றி பார்த்து எழுத சொல்லலாம். கொல்லிமலையை ஆட்சி செய்த வள்ளல் யாருன்னா நமக்கு தெரியும், வல்வில் ஓரி. செழிப்பாக இருந்தவை எவைனா அந்த வாக்கியத்தில் பூச்செடிகள் கொடுத்துருக்காங்க. நிர்வாக திறமைக்குரிய பண்புகள் எவை அப்படின்னா மேலே படித்து பார்த்தாவே தெரியும். எதிர்கால சிந்தனை, சமூக பொருளாதார முன்னேற்றம், மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை போன்றவை தான் நிர்வாக திறமைக்குரிய பண்புகள். அடுத்து பார்த்தோம்னா இளம் படைப்பாளி அப்படின்னு ஒரு விளம்பரம் மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு முறைக்கு இரு முறை படித்துக் கொள்ள வேண்டும். படித்து முடிச்சுட்டு கீழே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு எழுதணும். படைப்பு திறன்களை குறிப்பிடுபவை எவை? படைப்பு திறன்கள் எது? கதை எழுதுவது, பாடல் எழுதுவது, படம் வரைவது, நாடகம் நடிப்பது, ஆட்டம் ஆடுவது, பாட்டு பாடுவது. 7ஆம் வகுப்பு படிக்கும் வேணியால் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஏன் அப்படின்னா 4 முதல் 6 வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் மட்டும்தான் பங்கேற்க முடியுங்கிறனால 7ஆம் வகுப்பு கலந்து கொள்ள முடியாது. நீங்கள் என்ன செய்வீர்கள்னா நான் கலந்து கொண்டால் எழுதி இங்கே சிகப்பு கலர் எழுதியிருக்கிறது, நீங்கள் என்ன எழுதுவீங்களோ உங்கள் விருப்பம் போல் எழுதி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் சொல்லி அவர்கள் எழுத சொல்லலாம். சரிங்களா? அடுத்து மாத தேர்வு மறுபடியும் அதே மாதிரி இந்த பாராக படிக்கிறோம். படிச்சுட்டு 1, நிர்வாக பதவிக்கு தொடர்பில்லாதது எது அப்படின்னு கேட்டால் பொழுதுபோக்குத்தான் நிர்வாக பதவிக்கு தொடர்பில்லாதது.
பாலன் தன் செல்வத்தை பகிர்ந்து கொடுக்க திட்டமிட்டதாக கூறினார். பகிர்ந்து கொடுத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பிறருக்கு பிரித்து கொடுத்தல். மக்களின் தற்போதைய தேவைக்கு மட்டுமே பயன்படலாம் என்று ஊர்மன்ற தலைவர் கூறினார். எவற்றை கூறினார்? கல்வியும் திறமையும் எதிர்காலத்துக்கு வரும், உணவும் செல்வமும் தற்போதைய தேவை, முயற்சியும் உழைப்பும் எதிர்காலத்துக்கு வேணும், பயிற்சியும் அறிவும் எதிர்காலத்துக்கு பயன்படும், உணவும் செல்வம் தான் வந்து தற்போதைக்கு மட்டும்தான் பயன்படும் அப்படின்னு சொல்றாரு. அறுசுவை உணவு மேலே கொடுத்துருக்காங்க இல்லைங்க, இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு ஆகியவை. பூவண்ணன் செய்த செயல்கள் யாவைனா என்னென்ன செய்தார்? கல்வியுடன் தனியாக தொழில் செய்ய பழகினாரு, பொருளாதாரத்தை மேம்படுத்தும் பயிற்சியை வழங்கினார். அடுத்து ஐ செய்யலாமே கொடுத்துருக்காங்க. ஒரு சில விழாக்கள் கொடுத்துருக்காங்க, எந்த செயல்பாடுக்கு எந்த விழா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அனைவரும் வாழ்த்து கூறினார் அப்படின்னா பிறந்தநாள் விழா. அம்மாவுக்கு வாழ்த்து அட்டை தந்தேன்னா அன்னையர் தின விழா. பள்ளிக்கு மாறுவேட போட்டினா குழந்தைகள் தின விழா. நீர் மாசுபடாமல் பாதுகாக்க நீர் நாள் விழா. நாட்காட்டில் மார்கழி மாதம் இறுதி நாள் போகி பண்டிகை. தம்பிக்கு சொட்டு மருந்து கொடுத்ததுன்னா போலியோ ஒழிப்பு, எல்லாமே தெரியும். அடுத்து பாருங்க, நாங்கள் அனைவரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? பள்ளியில் விளையாடி கொண்டிருக்கிறோம், புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறோம், வண்ண பென்சில் வரைந்து கொண்டிருக்கிறோம், வீடுல விளையாடி கொண்டிருக்கிறோம். ஏன்னா விளையாட்டு இருக்க மாதிரி அந்த படம் இருக்குது. அடுத்ததாக முன்பிருந்து படிக்கிறதா பின்பிருந்து படிக்கிறதா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். எது சரி அப்படின்னு. எலி பார்த்த பாப்பாவா, பாப்பா பார்த்த எலியா? இந்த படத்தை பார்ப்போம். பாப்பா தான் எலியை பார்த்துச்சு, அப்போ பாப்பா பார்த்த எலி. இது குரங்கு வரைந்த கரடியா, கரடி வரைந்த குரங்கா? கரடி தான் குரங்கு வரைஞ்சிருக்குது அப்படிங்கிறது படத்தை பார்த்தாவே தெரியுது. சிறுமி கையில் அணில் அப்படிங்கிறதா சரி, அப்போ பின்பிருந்து தான் வாசிக்கணும். முகிலன் கடையில் உள்ள மான் பொம்மை, அப்போ எது கரெக்டு? பின்பிருந்து தான் கரெக்டு. அடுத்து மாணிக்கம் சாலையில் பயணிக்கும் பேருந்து, அப்போ முன்பிருந்தா கரெக்ட், ஏன்னா மாணிக்கம் சாலையில் பயணிக்கும் பேருந்து. நாய் துரத்திய பன்றியா, பன்றி துரத்திய நாயானா பன்றி தான் நாயை துரத்துது. அடுத்து உங்களுக்கு பிடித்த ஒரு சிறப்பான நாளை பற்றி எழுதி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருவருக்கும் அவருடைய பிறந்தநாள் வந்து சிறப்பான நாளாக இருக்கும். அந்த பிறந்த நாளை பற்றி நாங்கள் 2-3 வரிகள் எழுதியிருக்கோம். நீங்கள் இது போல் இன்னும் நிறைய எழுதி கொள்ளலாம், வேறு ஒரு நாளை கூட எழுதி கொள்ளலாம். எந்த நாள் உங்களுக்கு சிறந்த நாளோ அந்த நாளை பற்றி எழுதி கொள்ளுங்கள். சரிங்களா? இப்போ அந்த வீடியோவில் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா புரிஞ்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.